இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. இந்த வீடியோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னாலே you mark my வேர்ட்ஸுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய மிராக்கிள், ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு நல்ல டைம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து யூனிவர்ஸ்க்கும் நீங்கள் நம்புகிற விரும்புகிற கடவுளுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. நான் ரீசெண்டாக திருச்செந்தூர் போயிருந்தேங்க. திருச்செந்தூரில் வந்துட்டு உள்ளே என்ட்ரு ஆகிற இடத்துல ரெகுலராக நான் வந்து அங்கே போகும்போது அங்கே சிலர் நிற்பாங்க என்ட்ரன்ஸில், யாசகம் கேட்டு நிற்பாங்க, சரிங்களா? ஆனால் போனால் நல்லா என் கூட நல்லா பேசுவாங்க, நானும் பேசுவேன், என்கிட்ட இருக்கிறத நான் கொடுப்பேன். அந்த மாதிரி இந்த டைம் நான் போகும்போது அவங்க சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் வந்து வயசு ஒரு பதினெட்டு அந்த மாதிரி தான் இருக்கும், அக்கா நீங்கள் வந்து பட்டை அடிச்சுட்டு உட்காந்து கேளுங்கடா நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு பேசுவீங்களக்கா, அந்த மோட்டிவேஷனல் வீடியோலாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்க்கா. இங்கே கோயிலில் கேட்க முடியாது, ஒரே சத்தமாக இருக்கும், எங்கள் வீட்டுக்கிட்ட டவர் கிடைக்காது, ஆனால் நான் எப்படியுமே அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணியாவது பார்த்துருவேங்க்கா அப்படின்னு சொல்லும்போது, இதை விட என்ன வேணும் எனக்கு, நான் எதை நினச்சி கவலைப்படணும் இந்த மாதிரி சில ஃபீட்பேக்ஸ்லாம் கேட்கும்போது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதுக்கப்புறமா திருச்செந்தூர்லேருந்து வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிறக்காகவே நான் ஒரு மூணு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேங்க. நான் பேசி மற்ற விலாக்ஸை விட if I sit and talk in front of you, நீங்கள் விரும்பி அதை பார்க்குறீங்க, கேட்குறீங்க. நான் அதை வந்து பண்ணேன். பண்ணிவிட்டு போஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தான் மென்டல் ஆச்சே, இந்த கான்டென்ட் அவங்களுக்கு இப்போ தேவைப்படுமா, இந்த கான்டென்ட் அவங்க விரும்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை போஸ்ட் பண்ணாமல் ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருக்கேங்க. ஆனால் இந்த இன்னைக்கு காலையில் இன்ஸ்டாகிராமில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் இன்ஸ்டாகிராமில் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், நான் உங்களுக்கு லிங்க் கீழே ஷேர் பண்ணுறேன். அப்போ வந்து நான் நினச்சேன் யூடியூப்பில், ஏன்னா நீங்கள் இல்லாமல் நான் கிடையாது, நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், இந்த டைட்டில் படிக்கும்போது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, நான் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன்னா உங்களால தான். ஸோ உங்களை சந்தோஷப்படுத்துறது தான் முதல் வேலை, இந்த கண்டென்ட் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கண்டென்ட். அனைவருக்கும் வணக்கம், this is Jayanthi Vasu from Coimbatore. இன்ட்ரடக்ஷனே ரெண்டு நிமிஷம் கொடுக்குற ஒரு ஒன்றா நம்பர் அருவ கேஸ் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். பட் என்னமோ நிறைய பேசுகிறேன் உங்ககிட்ட, உங்ககிட்ட தான் நான் அதிகமாக பேசுகிறேன். ஓகே, ஸோ இந்த இந்த டைட்டில் இந்த டைட்டில் தம்ப்நெயில் நான் எப்படி கொடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் கேட்சியாகவும் கொடுக்கணும், உங்களுக்கு புரிகிற மாதிரியும் கொடுக்கணும். ஆனால் நான் கொடுக்குறேன். பட் ஆனால் இந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறது சொல்கிறேன். எப்படி ஆரம்பிக்கிறது? ஓகே, என்னை வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க, என்னை வந்து நிறைய பேர் வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது எப்படி பாசிட்டிவாக, அதாவது நேரில் கேட்குறவங்க பாசிட்டிவ், அதான் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிறவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க, அவங்க நல்லது தான் சொல்லுவாங்க. இந்த பின்னாடி பேசுகிறவங்க எக்காரணத்தை கொண்டும் நம்மளை பற்றி நல்லது ரொம்ப ரொம்ப சிலர் தான் நம்மளுக்கு பின்னாடி நம்மளை நல்லா பேசுவாங்க. அது ஹியூமன் சைக்காலஜி அப்படி. பின்னாடி பேசுகிறவங்க அதை வந்து ஒரு ஒரு குறையா ஒரு பொருளையாக தான் பேசுவாங்க.
அது எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இவளுக்கு என்ன, இங்கே பாரு, எப்போ பார்த்தாலும் அங்கே இங்கேன்னு பேகை தூக்கிட்டு போயிடுறா, ஒரே சிரிப்பு தான், ஒரே ஆட்டம் தான், ஒரே பாட்டம் தான், டான்ஸ் வேற ஆடுறா, எங்கெங்கேயோ போறா, சாப்பிட்றா, நகை வாங்குறா, அது பண்றா, இது பண்றா, நினைச்சா கோயிலுக்கு கிளம்பிடுறா. இந்த மாதிரிலாம் உங்களையும் யாராவது சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி இது இந்த மாதிரிலாம் உங்களை பற்றி பேசணும், அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் உங்கள் உங்கள் மைண்ட் அப்படி டியூன் ஆகிடும். உங்கள் ஆண்டனா வந்து அப்படி திருப்பிடுவேன் நான். ஓகேவா? நேரில் ஆன் ஃபேஸ் பேசுகிறவங்க வந்து கேட்பாங்க, மேம் சிரிச்சுட்டே இருக்கீங்க, நல்லா இருக்குது இப்படி பார்க்குறக்கு, நல்ல ட்ரெஸ் பண்ணுறீங்க, நல்லா பூ பொட்டோட அழகாக இருக்கீங்க, இப்படி தான் இருக்கணும், நானும் இப்படியெல்லாம் நினைப்பேன் மேம், ஆனால் நான் இருக்கிறது இல்லை, எனக்கு ஏதாவது இதாகுது அப்படின்ட்டு. இந்த இன்ட்ரொடக்ஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன, எதை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்ட்டு. சந்தோஷமாக இருங்க, அதான் இந்த கான்செப்டே. அதுதான் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது. அதில் நான் நிறைய டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணணும், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணும் கண்டிப்பாக. சந்தோஷமாக இருக்கணும். ஆக்சுவலி பைபிளில் இந்த வசனம் இருக்குது. அந்த வசனம் கரெக்டாக எனக்கு தெரியாது, நான் புரிஞ்சுக்கிட்ட மீனிங் சொல்கிறேன். நீ சந்தோஷமாக வாழ தான் நான் வந்து உன்னை படைச்சிருக்கேன் அப்படின்னு வந்து ஜீசஸ் சொல்கிறாராம். ஓகே, அதுதானே உண்மை. நம்ம எதுக்கு பிறந்து வந்தோம்? ஸோ இது இதை வந்து உங்கள் மைண்டில் வச்சுட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். ஆனால் நம்மளால சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன் முடியாதுன்னா, நம்ம சந்தோஷமாக இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளுக்கு பிடிக்காது. யாருக்குன்னா இந்த மனுஷங்களுக்கு. ஒரு சிங்கம் சந்தோஷமாக இருந்தால் சுற்றி இருக்க சிங்கம்லாம் பொறாமப்பட போகிறதில்ல. ஒரு பாம்பு சந்தோஷமாக இருந்தால் சுற்றி இருக்க பாம்பெல்லாம் பொறாமப்பட போகிறதில்ல. ஆனால் ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருந்தால், ஒரு மனுஷன் நல்லா இருந்தால் சுற்றி இருக்க மனுஷனால சத்தியமாக தாங்கிக்க முடியாது முடியாது. அது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நெய்பர்ஸாக இருக்கலாம், நம்ம காம்படிட்டர்ஸ் சொல்லவே வேண்டாம். இவ எப்படி இப்படி இருக்கா அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் ஜனங்க ஜாஸ்தி. ஆனால் நம்மக்கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா அப்படியே சாஃப்டாக சோ ஸ்வீட் ஸோ க்யூட் ஜுஜிமா அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் நல்லது நினைக்கிறவங்க, நம்ம நல்லா இருந்தால் சந்தோஷப்படுறவங்க ரொம்ப ரொம்ப இந்த உலகத்தில் கம்மி. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த அந்த இந்த எனர்ஜி, நம்மளை சுற்றி என்ன எனர்ஜி இருக்கோ அது நம்மளை பாதிக்கும். ஆனால் நமக்குள்ளே இருக்க எனர்ஜி நம்மளை காப்பாற்றிடும். அதெல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நெகட்டிவ் வைப் உங்கள் மேலே போட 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 நீங்களே முயற்சி பண்ணாலும் உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக சந்தோஷமாக இருக்க முடியாது. அது நம்ம கண்டிஷ்டி அது இதுன்னு சொல்கிறோம். அதுக்கு நான் வரேன், லேட்டாக வரேன். ஓகே, அப்போ இதுதான் வந்து கான்செப்ட். சுற்றி இருக்கவங்களுக்கு பிடிக்காது, கூட இருக்கவங்களுக்கு பிடிக்காது, வீட்டில் நம்ம கூட இருக்கவங்களுக்கே பிடிக்காது, என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணா தம்பிக்கே சம்டைம்ஸ் பிடிக்காது, அவங்கள விட நல்லா இருந்துட்டா கண்டிப்பாக பிடிக்காது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இவங்க முன்னாடி சந்தோஷமாக இருக்கிறது உங்களோட வேலை கிடையாது, அது உங்களோட டார்கெட் கிடையாது, அது உங்களோட அஜெண்டாவாக இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்காக சந்தோஷமாக இருக்கணும். யாருக்காக அப்படின்னா, இது வந்து நம்ம கழுத்தா, இந்த கழுத்துலேருந்து இப்படி இப்படி லைட்டாக இப்படி ஸ்லாண்டிங் இப்படி கை வச்சு பாருங்கள். எல்லாரும் கை வைங்க, வைங்க பார்க்கலாம். Close your eyes. Dub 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 lub டப்னு துடிச்சிட்டே இருக்கா. நீங்கள் உருவானதுலேருந்து, நீங்கள் இந்த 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 உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் உருவானதுலேருந்து நீங்கள் கிளம்புற வரைக்கும் வேலை செய்கிற ஒரு ஒரு ஆத்மா உங்களுக்கு ஒரு ஒரு மிஷன்னு சொல்லாமா, ஒரு நபர்னு சொல்லாமா, இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஹார்ட், your heart, சரியா? அது வந்து நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்லா அதோட அந்த பம்பிங், அந்த நாலு வால்வ்ஸும் ஆக்டிவாக இருக்கும், சரியா? நீங்கள் சோகமாக இருந்தால் அது அது ரொம்ப பாவம், அது ரொம்ப பாவம். அது பாவமாச்சுன்னா டாப் டு டோ உள்ள எல்லாமே ப்ராப்ளம் ஆகிட்ருக்கோம். அது வேறு டிபார்ட்மெண்ட் சயின்ஸு, அதை நான் அதை பேச பயாலஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட், நான் பேசினா நிறைய பேசுவேன், அதனால் அது ஓரமாக வச்சுருவோம். சரி, எப்படி நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கணும். உங்களோட ஒரே அஜெண்டாவே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுங்கிறத மட்டும்தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். வைங்க ஸ்டேட்டஸ் வைங்க, எழுதி போடுங்க, I have to be I have to be happy, I am born to be happy. நான் சந்தோஷமாக இருக்க பிறந்திருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லா குவாலிட்டிஸும் எனக்கு இருக்குது, இந்த யூனிவர்ஸ்க்கு நான் வந்ததே நான் ஹாப்பியாக இருக்கதான்னு எழுதி எழுதி ஒட்டுங்க. உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க, உங்கள் டீப் கண்ட கண்ட வால்பேப்பர்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வைங்க, சரியா? சரி, இதை வந்து ஐயோ நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், எதுவுமே மிஸ் ஆயிடக்கூடாது இல்லையா? Okay fine. இப்போ வந்து எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஐயோ பெருமாளே, உங்கள் மைண்ட் செட் தான் எல்லாமே. சரி, இப்போ நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கணும். உங்கள் மைண்ட் செட் தான் எல்லாமே, சரியா? சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, விரதம், இது எல்லாத்தையும் தாண்டி காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் ஒரு டேவை வந்து டிசைன் பண்ணுறீங்களே, இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறேன், நீங்கள் காலையில் டிசைன் பண்ணிட்டீங்க, டிசைட் பண்ணிட்டீங்கன்னா யாருனாலையுமே அதை மாற்ற முடியாதுங்க. இது உண்மை. சாரிங்க, அதுக்குள்ளே பாபாவை இங்கிருந்தே டைரெக்டாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருந்தாங்க, ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகே, ஸோ எங்கே இந்த வீடியோ கட் பண்ண கட் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் ரேப்பிடாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சி, உங்கள் மைண்ட் செட் தான் எல்லாமே. அதை நான் கிளியராக சொல்லியிருப்பேன். உங்களோட மைண்ட் செட்டில் தான் எல்லாமே டிசைன் ஆகும். அதை வந்து நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. செகண்ட் திங் வந்து, நீங்கள் எதையுமே எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் பீப்புளோட பேசுகிறது பழகுறதே எடுத்துக்கோங்களேன். If you happy, நீங்கள் நல்லா சிரித்த முகமாக இருக்கீங்க. இப்போ நீங்கள் கண்ணை மூடி யோசிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடைக்காரங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்பர்ஸு, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு பிடிச்சவங்க நீங்கள் கண்ணை மூடி யோசிச்சா யார் உங்களை நல்லா ஹாப்பியாக ஒரு சிரிச்ச முகமாக welcome பண்ணுறாங்களோ, யார் உங்கள் கூட உங்களை ஹர்ட் பண்ணாமல் உங்கள் கூட சந்தோஷமாக பேசுகிறாங்களோ, யார் கூட இருந்தால் நீங்கள் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கீங்களோ அவங்கள தான் உங்களுக்கு பிடிக்கும். சரி, நீங்கள் சோகமாக இருக்கீங்க, நீங்கள் டிப்ரெஸ்டாக இருக்கீங்கன்னா உங்களோட பாடி அந்த அந்த எனர்ஜி வந்து உங்களை போட்டு அமுத்திரும். அது அதனால எந்த நல்லதுமே நடக்காது. சோகமாக இருக்கிறனால ஒரு நல்லதுமே நடக்காது, உங்களுக்கு நடந்திருக்காது. இதை நீங்கள் யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? அப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்னவோ அதுதான் உண்மை. நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் நிறைய நல்ல பீப்புள் அட்ராக்ட் பண்ணுவீங்க, மணி அட்ராக்ட் பண்ணுவீங்க, பிஸ்னஸ் கிளைண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணுவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணுவீங்க. இதுக்கு மேலே என்ன வேணும், சரியா? சரி, இப்போது நான் உங்களுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, அந்த டிப்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்த நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ஒரு சீக்ரெட். இதை பற்றி இந்த மிராக்கிள்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாபிக். அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பட் இதை வந்து இந்த இந்த வீடியோலேயே நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பிச் மட்டும் பண்ணுறேன். நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும், நீங்கள் தயாராக இருக்கணும். இப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு கேப் புக் பண்ணிட்டீங்க கிளம்புறதுக்கு, நீங்கள் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். லக்கேஜும் நீங்கள் எல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், ஃபோன் சார்ஜர் சார்ஜர் எடுத்து வச்சுருக்கணும், கேஷ் இருக்கான்னு பார்த்து எல்லாமே பார்த்து கீழேருந்து எல்லாம் ரெடியாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா கற்பனை பண்ணிக்கணும், உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இப்போ ஆக்டிங்கில் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, இல்லை ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கிது, இல்லை ஒரு ப்ரைடல் ஆர்டர் வரப்போகுது, எதுனா கூட நினச்சிக்கோங்க. உங்கள் மைண்டை உங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு என்ன வேணும்னு, எனக்கு தெரியாது. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இந்த நேச்சர் கொடுத்துரும். இப்போ நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க, அப்போ ப்ரிப்பேர்டாகவும் இருந்தால் தான் நேச்சர் கொடுக்கும், சரியா? இப்போ எப்படி என்னெல்லாம் பண்ணி how can you make yourself ஹாப்பிங்கிறத நான் சொல்கிறேன். இதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். சாரி, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து க்ளீனாக இருங்க, சுத்தமாக இருங்க. ஓகே, இது நீங்களும் சரி, நீங்கள் இருக்கிற இடமும் சரி. ஓகே, ரொம்ப க்ளீனாக ஹைஜீனிக்காக உங்கள் முடியிலேருந்து கால் நெகம் வரைக்கும் you should be very clean. Okay, இதுக்கும் சந்தோஷத்துக்கும் என்ன ச என்ன சம்மந்தம்னா, நம்ம எங்கே ஹர்ட் ஆகிறோன்னா, எங்கேயாவது இன்சல்ட் ஆனால், யாராவது நம்மளை இன்சல்ட் பண்ணால், ஏமாத்துனா, இந்த மாதிரி நிறையா இருக்குல்ல. அதில் ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்சல்ட்டிங், நம்மளுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் இருந் இல்லை. ஓகே, கான்ஃபிடன்ஸ் லெவல் இருந்தாலே நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இப்போ நீங்கள் இதெல்லாம் கேளுங்க, உங்களுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகும் எங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எதனால சோகமாக இருக்கீங்கன்னு இது கனெக்ட் ஆகும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஃபஸ்ட் திங் வந்து you have to be very clean. Second thing வந்து நீங்கள் சூப்பராக ட்ரெஸ்அப் பண்ணுங்கள்.
இந்த இந்தியன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் இருக்கு இல்லையா, நேஷ்னல் ட்ரெஸ்ன்னு சொல்கிற மாதிரி நைட்டி ஒன்று போட்டுட்டு கொண்டையை போட்டுட்டு தூக்கி கொண்டையை ஒன்று போட்டுட்டு தயவு செஞ்சு பண்ணுங்க. அது அது வீட்டில் காலையில் இருக்கிறோமா அது வேறு, அப்போ நைட்டி கம்ஃபர்ட்டாக இருக்கும், ஆயில் வச்சு தான் இருப்போம், அது வேறு. எப்போவுமே அப்படி இருந்தால் எப்படி? ஓகே, எனக்கு எப்படி இருக்கணும் தெரியுமா? எனக்கு நல்லா பூ வைக்கணும், கண்ணாடி வளையல் போட்டுக்கணும், நல்லா பெரிய பெரிய ஜிம்கி போட்டுக்கணும், அப்புறம் இப்போ முடி வேறு நல்லா வளர்ந்துருச்சு, ஃப்ரீ ஹேர் விட்டுக்கணும், அப்படியே நடக்கிறத வந்து ரீல்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி அது கலர் கலராக நல்லா டாஸ்லிங் கலர்ஸில் வந்து ட்ரெஸ் போட பிடிக்கும். அது காட்டன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், புடவைனா சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கம்ஃபர்ட்டாக ட்ரெஸ்அப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் பார்த்தா ப்ரெசன்டபுளாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஜாப் போகிறீங்க, வீட்டில் இருக்கீங்க, இதெல்லாம் உங்களோட நார்ம்ஸ். ஆனால் நீங்கள் வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கணும், அதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு நல்ல ஃப்ராக்னன்ஸ் உங் உங்களை சுற்றி எப்போவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பாடி பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, பண்ணல, உங்களை சுற்றி உங்கள் வீடு தசங்கம் யூஸ் பண்ணுங்கள், என் என்னவோ ரூம் ஸ்ப்ரேயோ எதுனா கூட பூ இருக்கட்டும், நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கணும் அந்த ஸ்மெல், அதை வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். Happy ah இருக்கிறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்டோர் பிளான்ட்ஸ் குட்டி குட்டியாக வைங்க. பெட்ஸ் பிடிக்கும்னா பெட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. பெட்ஸ் வந்து பெட்ஸ் ஒரு பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணுவாங்க. அது வச்சுருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். பெட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி ஸ்பிரிச்சுவாலிட்டி, சரியா? ஸோ நீங்கள் அந்த எழுதுகிற கடைசி பாயிண்டில் ஸ்பிரிச்சுவாலிட்டி எழுதுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் என்னென்னா, உங்கள் சோகத்தை எல்லாம் கொண்டு போய் இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துட்றோம் இல்லையா, ஒருத்தங்க தான் நிற்பாங்கல்ல அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு, கொடுத்துட்டு நீங்கள் Happy ah இருங்க, அவ்வளோதான். இல்லை என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு எதாவது புரிஞ்சுதா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஏன் தெரியுமா? நான் சந்தோஷமாக இருக்கிற காரணம், அதில் பெரிய காரணம் நீங்கள். நான் எனக்காக தான் சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் என்ன என்ன சந்தோஷம் டெய்லி எனக்கு ஏதாவது ஹாப்பினஸ் கொடுத்துட்டே இருக்கிறது நீங்கள். ஸோ நீங்கள் எல்லோரும் Happy ah இருக்கணும். ஏன்னா எனக்கு அந்த கிராட்டிடியூட் அதிகம். இப்போ இந்த ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கெலாம் நான் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணுங்கிற இந்த கிராட்டிடியூட் தான். எனக்கு ஒரு நல்லது செஞ்சால் நான் பத்து நல்லது செய்வேன், அது என்னோட பிறவி குணம் அந்த மாதிரி. ஸோ பி ஹாப்பி, சந்தோ உங்களுக்கு இதெல்லாம் நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு ஒரு ட்ரிகர் தான், ஒரு பிச் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணால் நீங்கள் Happy ah இருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இந்த கான்டென்ட் என்னென்னா, சோகமாக இருந்தால் நீங்கள் இந்த யூனிவர்ஸில் நல்ல விஷயத்தை அட்ராக்ட் பண்ண முடியாது. Happy ah இருந்தால் தான் அட்ராக்ட் பண்ண முடியும். How to keep our self ஹாப்பிங்கிறதெல்லாம் தனி டாபிக், அது வேணும்னா ஐ போஸ்ட். இந்த மாதிரி வேறு என்னென்ன டாபிக்ஸ் வேணும்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கான்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you so much. Sairam.